எதுக்கா?
இந்த போதும் போதும், சாமி கும்பிடுவோம்.
இது எதுக்கு?
அது அத்தை வா.
அச்சம் அகற்றிடுவாய், அமைதியை தந்திடுவாய்.
கிளம்பியா?
வேண்டியதுன்னருளே அருள்வதும் கடனேயாம், உன்னருளாலே உன்தாள்
சுட்டி மலைசாமி வாங்க.
எனக்கருளிடப்பா வழியினை அசையாமல் நிறுத்திவிடு.
ஏன் விளம்பரமா?
முற்றிலும் ஞான சித்தியும் தந்துவிடு. சிவானந்தத்தேனில் திளைத்திடவே செய்துவிடு.
ஏடா சோறு கொடுக்கணும், பிஸ்கெட் வேணா கொடுக்குற.
அருள் காட்டியே அகத்துணை காட்டிவிடு.
ஆளே பாப்பா, அந்த வாசம் ஒரு ரூபாய் பாப்பா.
அறிவை அளித்திடும் அவ்வருளை தந்துவிடு.
நான் ஊட்டி ஊட்டி படுத்து விட்டுட்டேன்.
பருப்பு ரொம்ப செஞ்சு விட்டல.
நான் கட்டி விடு பாப்பா.
அளித்திடுவாய்.
அதான்
ஆதி குருநாதா கேள் கந்த குருநாதா சத்குருநாதா.
லட்சுமிகா,
தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நானும்
லட்சுமிகா,
வாங்கலப்பா, நான் 200 நாள் கொடுக்க
எதுவும் பண்ணாத.
பாவ புண்ணியத்தோடு பரலோகம் மறந்திடச்சை அருள்வெளி விட்டிவனை அகலாதிருத்திடுவாய்.
ஏய்
அடிமையை காட்டிடுவாய்.
வாடாங்க. எங்க தேங்காய்?
இப்பதான் சாப்பிடுறது.
ஞான சித்தி
குளிக்கலாமா?
சீக்கிரமே வருவாய், சிவானந்தம் தருவாய், சிவானந்தம்
நீங்களாம் குழந்தைங்களாம் கும்பிடுங்க.
அது நேரம் வைங்க, பொங்கல்லாம் தெரியணும்.
சிவனை போலே செய்திடுவது சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா.
ஏய் ஓ,
அச்சோடு எந்திரிங்க,
கேட்டிடுவாய்.
எந்திரிங்க.
இங்க வச்சுட்டு போ, வந்து எடுத்துக்க போ.
சாமி கும்பிடு, சாமி
சாமி கும்பிட்டு வா.
சக்தியை தந்தாட்கொண்டிடுவாய்.
முருகா. கும்பிடு, நவுரு கும்பிடு.
சத்துருவர்களை சண்முகா
நான் குளிக்காம இருக்கேன்.
இங்க பாருங்க.
கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா
அதை தொட்டா குடிவாங்க.
ஆமா.
காப்பாற்றும்.
கூப்பிட்டு போயிருக்கியா?
தென்கிழக்கு திசையிலிருந்து
ம்.
நான் முடிஞ்சிருச்சுல.
தீனபந்தோ காப்பாற்றும். தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும்.
ஆ, நான் முடிஞ்சிருச்சு.
சூப்பர்.
தென்மேற்கிலும் என்னை திரள்வே மயிலோனே ரட்சிப்பாய். வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீ சத்குருவாய். வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே.
திருவாரூர் உள்ள
பத்து திக்கு என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய்.
போன ரூபா கிடக்குது போடுமா.
என் சிகையையும் சிரசினையும் சிவகுரோ ரட்சிப்பாய்.
சாமி பார்க்க விளம்பரம்லாம் போறாங்க.
எல்லா ஜனமும் விளம்பரம் போடுவாங்க.
நல்லவேல் காக்கட்டும். செவிகள் இரண்டையும் சேவல் கொடி காக்கட்டும். கண்ணங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும். உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும். நாக்கை நன் முருகன் நயமுடன் காக்கட்டும். பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும். கழுத்தை ஸ்கந்தன் கைகளால் காக்கட்டும். தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும். கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும். மார்பையும் வயிற்றையும் வள்ளி மணாளன் காக்கட்டும். மனத்தை முருகன் கை மாத்தடிதான் காக்கட்டும். ஹிருதயத்தில் கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும். உதரத்தை எல்லாம் உமை மைந்தன் காக்கட்டும்.
சுட்டுக்கறிங்க.
அது போய் டான்ஸ் ஆடுது.
நாவிக் குஹ்யலிங்கம் நவையுடை குதத்தோடு இடுப்பை முழங்காலை இணையான
அதை எடுத்து அதில் பெரிய சுட்டுக்கறி கல்புரம் இருக்குதுல்ல, வைக்கிறது தானே.
ஆடுது கண்ணு.
புறங்கால் விரல்களையும் பொருந்து முகர் அனைத்தையுமே உரோமத்வாரமெல்லாம் உமைபாலா ரட்சிப்பாய். தோல் ரத்தம் மச்சையையும் மாம்சமென்பு மேதகையும் அறுமுகவா காத்திடுவே, அமரத் தலைவா காத்திடுவே. என் அகங்காரமும்
நீர் நீர்
அப்புறம் வந்துட்டு.
அகற்றி அறிவொளியாயிருந்தும் முருகாவனை காக்க வேல் கொண்டு வந்திடுவே.
நீர்
பாவத்தை பொசுக்கி பாரெல்லாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் என்றும் க்ளௌம் சௌம் நமகவென்று
ஒரு டம்ளர் கொடுக்கண்ணு.
ம்.
பேசிடடா நாள்தோறும் ஓம் இருந்து நமக வரை ஒன்றாகச் சேர்த்திடடா. ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏத்திடடா.
சஸ்மிதா, வச்சுட்டு வா, வச்சுட்டு வா,
முழுதுமின் மனதோடு நினைத்தாய் மலமகன்று விழும் முக்தி உந்தன் கையில் உண்டா.
கல்பூரம் வா. என்ன கண்ணு?
முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம்.
வச்சுட்டு வாடா.
முருகன் இருப்பிடமே முக்தி ஸ்தலமாகும் அப்பா.
போய் கோலம் போடுறது.
ஹிருதயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே. இக்கணமே மூலவனை
ஏன் வெளியே நெருப்பு இருக்குது, வாங்க தாண்டா சுட்டுக்காதீங்க.
நீ ஜெயித்த கந்தனை பற்றிடடா. சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொளி பெருஞ்சுடராய் உன்னுள்ளே தான் இருப்பான்.
சாமி அதை வாங்கி மேல ஏய்,
ஜெயமாலே ஜெயித்திடவே செப்பினேன் மூலமுமே.
அம்முட்டி.
மூலத்தை நீ ஜெபித்தே முக்தனுமாகிடடா. அக்ஷர லட்சமிதை அன்புடன் ஜபித்திடு.
நான் லைட் போட்டுக்கலாம் பாத்ரூம்ல.
ஆ சரி.
எண்ணியதெல்லாம்
போ, நான் பத்திரமா வச்சிருக்கிறேன், போ.
ஆ சுபி.
உலகும் பூஜிக்கும் முருகனருள்
சுபி,
போ.
உலகில் இணையற்ற பூஜ்யனுமாவாய் நீ கோடித்தலம் ஜபித்து கோடி காண வேண்டும் அப்பா.
லைட் போட்டேன், வாங்க. ஆ, மெதுவாக போயிட்டு வாங்க.
காணச் சொன்னதை காட்டிடுவாய் மனமே.
நீங்க போறீங்க? அது கிட்டே பசிக்குது.
இவனுளே நீ.
ஏப்பா
ஏய் பாப்பா நம்ம முன்னாடி போயிட்டு அண்ணே.
அது ஒரு மாதிரியா ஆயிடுச்சு கற்பூரம், அதனாலதான்.
பகுத்தறிவாகவே நீ
அது முன்னாடியா?
கல் எடுக்கிறியா?
பகுத்தறிவோடிதனை பார்த்திடச் செய்திடப்பா.
அது முன்னாடி முன்னாடி போகுது.
நெருப்பு நெருப்பு.
பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான்.
கல்லு ஓ கல்லு.
பழனியில் நீயும் பழஞ்சோதி ஆனாய். பிரமனுக்கருளியவா பிரணவப் பொருளோனே பிரபாகரமருளி பிரம்மமயமாக்கிடுவாய்.
என்ன சாப்பிட தெரியுதா?
திருச்செந்தூர் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் பழமுதிர்ச்சோலையில் பரஞ்சோதிமயமானாய்.
அது வாங்கியா சசிங்கா? 1000 ரூபா.
சுவாமி மலையிலே சிவசுவாமி கருளிய நீ குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டோய். கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே கந்த குருநாதா கந்தாசிரம ஜோதியே. பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய். பிறவாமை என்கிற பெருவரம் நீ தந்திடுவாய்.
ஆயிரம் வாங்கிக்கலாம். 1000 வாங்கி
தத்துவ குப்பையை மறந்திடச் செய்திடுவாய். எந்த நினைப்பையும் எரித்து நீ காத்திடுவாய்.
சத்விகா, வாங்க.
கந்தாச்சரணம் கந்தாச்சரணம் சரணமடைந்திட்டேன் சடுதியில் வாருமே. சரவணபவனே சரவணபவனே உன்னருளாலே நான் உயிரோடு இருக்கின்றேன். உயிருக்குயிரான கந்தா உன்னி என்னை கரைத்திடப்பா. என்னில் உன்னை காண எனக்கு வரமருள்வாய். சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய். கிரகலை பெண்களை ஏதும் அறிந்திலேன் நான். இந்திரியமடக்கி இருந்து மருகிறேன் நான். மனதை அடக்க வழியொன்றும் அறிந்திலேன் நான். கந்தாவும் திருவடியை பற்றினேன் நிற்கெனவே நிற்கென பற்றினேன் சென்றிடுவேன் உவனேசம். காமக்கசடுகள் யாவையும் களைந்திடுவாய். சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய். நினைப்பெல்லாம் என்னையே நினைத்திடச் செய்திடுவாய். திருமுருகா உன்னை திடமுற நினைத்திடவே. திருவருள் தந்திடுவாய். திருவருள் தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றில் நிலை பெறச் செய்திடுவாய். நிலை பெறச் செய்திடுவாய். நித்யானந்தமதில் நித்யானந்தமே நின்னுருவாகையினால்.
என்னது என்னது என்னது?
அத்வைதானந்தத்தில் இமைப்புறக் காட்டிடுவாய்.
கற்பூரம்டா.
ஞான பண்டிதா நான் மறை வித்தகா
கல்படுமா? நானும் போயேன்.
சாமி, நீ நின்னு சாமி மட்டும் கும்பிடு.
கேள். கந்த குருநாதா கந்த
நான் போயேன்.
ஆ.
குருநாதா கேள். மெய்ப்பொருள் காட்டி மேன்மை அடைந்திடச் செய்.
ம்.
வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய். தாரித்ரியங்களை உன் தடி கொண்டு விரட்டிடுவாய். துக்கங்கள் அனைத்தையும் தொலை தூரம் போக்கிடுவாய். பாவ உடலை பரிசுத்தமாக்கிடுவாய்.
காமிங்க.
இந்தாண்ட வாடா, இந்தாண்ட வா.
இன்ப துன்பத்தை இருவிழி போக்கிடுவாய்.
அடுத்த
ஆசை பேய்களை அறவே நசுக்கிடுவாய்.
ஒன்னொன்னா தான் போடணும், நல்லா போடக்கூடாது.
அகந்தை பிசாசை அழித்து ஒழித்திடடா.
சுட்டுக்காத.
சுட்டுக்காத.
உன்னருளை முருகா இருத்திடுவாய்.
ஆ.
போய் சாமி, நீ வச்சுட்டு வா,
கண்கண்களை
நீ வச்சியா?
அங்க பாரு.
நீ வச்சியா?
போ.
அப்பா வச்சியா?
குரு அறிந்திட்டேன் உன் மகிமை.
நான்
இக்கணமே வருவாய் என் குருவே நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே.
ஓகே.
அரை கணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா வந்தெனை தடுத்து வலிய ஆட்கொள் வரத குரு.
குடி போ. ஏன் நெத்தி காட்டுறா.
ஒருமுகமானவனே
நீர் நீர்.
ஆ
சுப்பிரமணியனே சோகம் அகற்றிடுவாய்.
ஏன் எதுக்கு கோவம் வருது?
ஞான கந்தரே ஞானம் அருள்வாய் நீ ஞான தண்டபாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய்.
பரவாயில்ல கண்ணு, பரவாயில்ல தீர்க்காய். நீ பாப்பா விழுந்தியா சுஷ்மிதா? இதெல்லாம் இருக்கனே, ஏக்கண்ணு குழந்தைங்களை இப்படிலாம் பண்றீங்க?
அகந்தை எல்லாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி ஆட்கொள்ளுவையப்பா.
பொண்ணுங்க வேலை வந்துருக்கும்ல.
அன்பை என் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு அன்பையே
சரண்யா உழுவுறது ரைட்டு, வீட்டுக்காரோட சேர்ந்து விழுவணும்.
அதுதான் சொல்லாம வந்துருச்சு திடீர்னு.
நீ காட்டிடுவாய்.
வந்தாதான் வீட்டுக்காரர் விழுவாரு.
நான் சரி வச்சு விடுவாங்கன்னு தான் நின்னுட்டு இருக்கிறேன்.
புறமும் அன்பையே புள்ளியாக நானும் பற்றிட உகந்திடுவாய்.
தப்பனா தனியா விழுவ கூடாது.
எல்லையில்லாத அன்பே இறைவெளி என்றாய் நீ அங்கிங்கெனாதபடி அன்பென்றாய்.
சரி சாப்பிடுங்க, தோசை சாப்பிடுங்க.
போதும் போதும், போதும்.
அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும்.
ஆமா, பாட்டு வருது, தோசை சாப்பிடுங்க.
ப்ளீஸ் போட்டு.
அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே
அண்ணா
சரி சரி சாப்பிடுங்க.
சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோக்ஷம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்தும் என்றாய்.
என்ன எடுத்து ஒரு ரெண்டு போதும் எனக்கு அவ்வளோதான். சாமிக்காக தான் ரெண்டு போடணும்.
அன்பில்லாத இடம் அங்கும் இங்கும் இல்லை என்றாய். எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா. அன்பில் உறையும் அருட்குருநாதரேதான் ஸ்கந்தாசிரமத்தில் ஸ்கந்த குருவானான் காண். மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே ஸ்கந்தாசிரமம் தன்னில் ஸ்கந்த ஜோதியுமாய்
என்ன பண்றான்?
ஏங்க
ஆத்ம ஜோதியுமாய் அமர்ந்திட்ட ஸ்கந்த குரு இருளை அகற்றவே
என்ன
ஏன்டா இதோ வரேன் வரேன்.
எழுந்திட்ட எங்கள் குரு எல்லை இல்லாத
டேய் டேய், எதுக்குடா இவ்வளவு பொருத்தி விட்டுருக்குற?
முக்தியை தந்திடுவாய்
போதும் வா, எந்திரி.
நிறைய போட்டுட்டியா?
போற்றிடவே.
அப்படி பொத்திட்டா அப்பதான் அது கோபத்தாருக்கு.
ஆ? அப்பதான் அது போகுமா சாமிக்கு?
இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்றுணர்ந்தேன் நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தாவே இடதருளே.
இருங்க ஒரு 5 நிமிஷம். தண்ணி என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்? இப்பதான் கும்பிடி, ஒரு 5 நிமிஷம்
நடுநெத்திதானத்து நான்
நானும் தண்ணி கேட்கிறேன்.
உட்கார, நான் அப்புறம் செய்யறேன்.
மந்திரத்தை
நான் அது விளாவி விட்டு வரேங்கண்ணே. நான் இப்ப எடுக்க அப்புறம் தான் செய்வாங்க, உடனே செய்வாங்க.
முனை மார்க்கமாய் ஜோதியும் காட்டிடுவாய் சிவயோகியாக என்னை செய்திடும்
அன்னைக்கு அவரே இப்படிதான் பண்ணாரு.
ஆமா, முகியா நீங்க.
இல்ல, உடனே தான் பண்ணணும். அது ஈர்ப்பு தானே உடனே பண்ணணும்.
தெரியாது.
தண்ணி கண்ணே, தேங்காய் தண்ணி.
தேங்காய் தண்ணி ஈர்ப்பு தான் அது.
கொண்ட கந்தகுரு நீலிமலையேறி குமரகுரு ஆனவனே.
நான் என்ன கேக்குறேன்னா சரண்யா, நீ சாமி கும்பிட்ட வச்சுட்ட, ஒரு 5 நிமிஷம் கூட உட்காந்தா செய்வாரா?
பஞ்சமுனி சித்தன்
உடனே பாப்பா, நீர் விளாவி விட்டு வந்தா பாப்பா உட்காரணும்.
காங்கேயா கந்தகுரு
புதுசா சொல்றீங்கப்பா.
அதெல்லாம் தெரியல.
நீ யார் கும்பிட்டு பார்த்த?
புலி சித்தன்
நான் கோயில்லலாம் நான் பார்த்தது இல்லையே.
கோயிலே இப்படித்தான் பண்ணுவாங்க, இங்கேயும் அப்படித்தான் பண்ணுவாங்க. எங்க ஊர்ல அப்படித்தான் பண்ணுவாங்க.
சித்தன்
அப்படியா? நான் எந்த கோயிலும் இந்த மாதிரி பார்த்தது இல்ல.
எங்க ஊர்ல எப்படி உங்க ஊர்ல எல்லாமே
எப்படி நீ பார்த்தன்னு சொல்லு ஃபர்ஸ்ட்.
சிவவாக்கிய சித்தருரை சிவன் மலையே போற்றுவரே பழனியில் மூவருமே பாரூர் வாழ பிரதிஷ்டித்தான்.
எங்க அப்பாவுக்கு தெரியாது, ஏன் எங்களையும் தேய்க்கிற?
புலிப்பாடு சோழ
அப்படி நம்ம ஊருக்கு இப்படிதான் பண்ணாரு.
நான் உடனே இப்ப நான் சோறு எடுத்து உங்களுக்கு கொடுத்தனா?
நீ சூடு வாங்கிட்டு தான் வரணும்னு முடிவு பண்ணிட்ட.
அதுதான் அந்த ஆள் பண்ணிடுச்சு, நான் பண்ணனா?
இல்ல.
கள்ளங்கபடமற்ற வெள்ளை உள்ளம் கற்றவர்களோடென்னை களிப்புறச்
ஆசை.
உட்கார
செய்திடுமே. உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்த குரு உள்ள இடம் கந்தகிரி என்பதை நான் கண்டு கொண்டேன், கண்டு கொண்டேன்.
இங்க பாரு, நான் அடி வாங்குறதுக்கு ரெடி. ஏய்!
அருணகிரி நாம் இரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை முருகாக்கே.
என்னமோ பண்ணிட்டு இருக்குது.
வச்சுட்டு வான்னு சொன்னேன்.
கொங்கு தேசத்திலே குன்றுதோறும் குடிகொண்டாய் சீலம்
போட்டு வரேன்.
என்னது?
நிறைந்த சேலம் மாநகரத்தில் கன்னிமார் ஓடையின் மேல் ஸ்கந்தகிரி அதனில் ஸ்கந்தாசிரமத்திலே ஞான ஸ்கந்த அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதி மூலமான குரு முயற்சியை நீ.
போட்டு வரேன்.